Kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நுண்ணறிவு சார்ந்த வினாக்களைத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இங்கு தர்க்க ரீதியான எண் பெருமானம் சார்ந்து மூன்று வேறுபட்ட வினாக்கள் உங்களுக்கு வழங்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்கும் விடையினை கண்டறிவதற்கு பதினைந்து வினாடிகள் வழங்கப்படும். இத்தகைய பதினைந்து வினாடிகளினை பயன்படுத்தி எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் விடையினை கண்டறிந்தீர்கள் என்பதனை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சரி, வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இங்கு வழங்கப்பட்டுள்ள தர்க்க ரீதியான எண் பெருமானங்களினை நன்றாக அவதானித்து வினாக்குறிக்கு பொருத்தமான விடையினை கண்டறியுங்கள். விடையினை கண்டறிவதற்கான நேரம் தரப்படுகிறது. இதற்கான சரியான விடை இருபத்தி நான்கு. அது எவ்வாறு அமையப்பெற்றது என்பதனை இங்கு வழங்கப்பட்டுள்ளது, தெளிவாக அவதானித்துக் கொள்ளுங்கள். பாருங்கள், அந்த நான்குடன் இன்னும் ஒரு நான்கினை கூட்டுகின்ற போது எட்டு விடை கிடைக்கப்பெறுகின்றது. அதே போன்று அந்த எட்டுடன் மூன்றினை பெருக்குகின்ற போது இருபத்தி நான்கு பெறப்படுகின்றது. இருபத்தி நாலுடன் பதினொன்றினை கழிக்கின்ற பொழுது பதிமூன்று கிடைக்கப்படுகின்றது. இதே போன்று தொடர்ச்சியாக நடைபெறுவதன் மூலம் இங்கு இருபத்தி நான்கு என்கின்ற விடையானது கிடைக்கப்பெற்றது. வினா இலக்கம் இரண்டு. இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தர்க்க ரீதியான இலக்கங்களை நன்றாக அவதானித்து வினாக்குறிக்கு பொருத்தமான சரியான விடையினை கண்டறிய முயற்சியுங்கள். விடையினை கண்டறிவதற்கான வினாடிகள் தரப்படுகின்றது. இதற்கான சரியான விடை பதினெட்டு. அது எவ்வாறு அமையப்பெற்றது என்பதனை அவதானியுங்கள். மூன்றுடன் ஆறினை கூட்டுகின்ற போது ஒன்பது விடை பெறப்படுகின்றது. பின்பு ஒன்பதுடன் இரண்டினை பெருக்கின்ற போது பதினெட்டு பெறப்படுகின்றது. அந்த பதினெட்டுடன் ஆறினை கழிக்கின்ற போது பன்னிரண்டு பெறப்படுகின்றது. இவ்வாறு தொடர்ச்சியாக நடைபெறுவதன் மூலம் பதினெட்டு என்கின்ற விடையானது கிடைக்கப்பெற்றது. ஆகவே இதற்கான சரியான விடை பதினெட்டு ஆகும். வினா இலக்கம் மூன்று. இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தர்க்க ரீதியான இலக்கங்களினை நன்றாக அவதானித்து வினாக்குறிக்கு பொருத்தமான விடையினை கண்டறிய முயற்சியுங்கள். விடையினை கண்டறிவதற்கான வினாடிகள் தரப்படுகின்றது.
இதற்கான சரியான விடை நாற்பத்தைந்து. அது எவ்வாறு அமையப்பெற்றது என்பதனை அவதானியுங்கள். பாருங்க, ஒன்றை விட்டு ஒரு இலக்கம் ஆறு எட்டு என்பதன் அடிப்படையில் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. எனவே இதன் அடிப்படையில் அவதானிக்கின்ற போது இதற்கான சரியான விடை நாற்பத்தைந்து ஆகும்.